ரெண்டு மூணு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே இந்த ஆசிரியர்கள் பற்றிய விஷயமா நடந்திருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஊரில் தன்னுடைய மொபைல் ஃபோனை வந்து ஆசிரியர் வாங்கி வச்சுட்டாங்கன்னு சொல்லி அந்த ஆசிரியர் செருப்பாலேயே அடிச்சிருக்கு ஒரு மாணவி. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் தன்னுடைய ஹோம்ஒர்க்கை வந்து சரியாக செய்யாத ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வா ஆசிரியர் வந்து ஒரு தண்டனை கொடுத்துருக்காங்க. அதாவது தோப்பு கரணம் போட சொல்லி. அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எத்தனை தோப்பு கரணம்லாம் மென்ஷன் பண்ணலை. ஆனால் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது நானூறு தோப்பு கரணம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த மென்ஷன் பண்ணதில் என்ன ஒரு த பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அது மனித உரிமை ஆணையத்துக்கு போயிடுச்சு. இப்போ அவங்க கொடுத்துருக்க ஒரு கெடுபடியான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இரண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க அந்த ஆசிரியைக்கு. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு இடத்துல ஆல்ரெடி நடந்த விஷயம், ஒரு மாணவனை இன்னொரு மாணவன் ஒரு பென்சில்காண்டி கத்தி எடுத்து வெட்ட போகும்போது ஆசிரியர் தடுக்க போகும்போது ஆசிரியருக்கு சேர்ந்து வெட்டு விழுந்திருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆசிரியர்களை சுற்றியே நடக்கும்போது ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதுக்கு என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை கவர்மெண்ட் எடுக்குதுன்னு பார்த்தா, ஆசிரியர்களை தான் இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு தடை கட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த கவர்மெண்ட்டு. இந்த ஸ்டூடெண்ட்டு ஏன் அவங்களுடைய தன்மையை விட்டு வெளியில் வராங்க அப்படின்றத இன்ன வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாம், ஸ்டூடெண்ட்டை படிக்க வைக்கிறதுக்கும் அவங்களுடைய ஒழுக்கத்திற்கும் தேவையான நடவடிக்கைகளை எப்படி கொண்டு வரலான்றதை இன்ன வரைக்கும் கவர்மெண்ட் முன்னெடுக்கலை. இதை பற்றின ஒரு கேள்வியாக தான் இன்றைக்கி நான் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களால் உங்களுக்கு தெரிஞ்ச ஆசிரியர்களை பற்றியும் மாணவர்களை பற்றியும் நீங்கள் படிக்கும் பொழுது நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றியும் நீங்கள் என்கிட்ட பேசலாம். இதில் எனக்கு என்னுடைய படிப்பு நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நடந்த நிறையா விஷயங்களில் பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்கள் எப்பயுமே மதிப்பிற்குரியவங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இப்போ நடக்கிற விஷயங்களில் இப்போ என்ன ஆகும் தெரியுமா, இவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தா என்ன, சொல்லிக் கொடுக்காட்டி என்ன, எனக்கு மாத சம்பளம் வருதேன்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் நீ படித்தா படி, படிக்காட்டி போ அப்படின்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுறாங்க இன்றைக்கி. ஏன்னா நானூறு தோப்பு கரணம் அப்படின்றது கண்டிப்பாக யாருமே செய்ய மாட்டாங்க. அதுவும் ஒரு பள்ளி மாணவனுக்கு ஒரு ஆசிரியர் கொடுத்துருப்பாங்கன்னு நீங்கள் எதிர்க்கு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. யாருமே அப்படி எதிர்பார்க்கவே முடியாது. தோப்பு கரணம் போட சொல்லியிருக்கலாம், அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க தோப்பு கரணம் சொல்லியிருக்கலாம். ஆனால் அது எத்தனை தோப்பு கரணம்ன்றதை இவங்க பார்க்காமையோ இல்லை அந்த இடத்துல அந்த ஒரு தேவையான எண்ணிக்கை இருக்கணுன்ற ஒரு கருத்துக்காண்டியோ அந்த நானூறை சேர்த்துருக்கலான்றது என்னுடைய கருத்து. ஏன்னா போன உடனே ஸ்டேஷனில் கை ஓங்குனானா அடிச்சானான்னு கேட்பாங்க. ஏன்னா அடிச்சான்னா கேஸு, கை ஓங்குனா கேஸ் கிடையாது. ஸோ தோப்பு கரணம் எத்தனை, பத்து கிடையாது, ஐநூறுன்னு போடு கேஸு. அந்த மாதிரி வர பிரச்சனைகளும் இருக்குது. இந்த மனித உரிமைக்கு ஆணையத்துக்கு வந்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன். என்னடா மனித உரிமை ஆணையத்தையே கேள்வி கேட்குற அளவுக்கு நீ பெரிய ஆளான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. நம்ம கேட்குற கேள்வி என்னென்னா, இப்போ ஒரு ஆசிரியர் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் அபராதம் கொடுத்துருக்கீங்க, ஓகே. ஒரு பையன் இன்னொரு பையனை கத்தி எடுத்து குத்த போய் ஒரு வாத்தியாரையும் சேர்த்து குத்தியிருக்கான்.
அந்த பையனுக்கு அந்த பையனுடைய பேரண்ட்ஸுக்கு எத்தனை லட்சம் ரூபாய் அபராதம் கொடுக்க போ கேட்க போகிறீங்க? அதுக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுக்க போகிறீங்க? இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் நீங்கள் தலையிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மனித உரிமை ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இடங்கள்ல வேண்டாத வேலைகளை நிறையா தலையீடு இட்டு அதை வந்து குழப்புறதுக்கு பதிலாக தலையீடு செய்ய வேண்டிய விஷயங்கள்னு ஒன்று இருக்குது. பள்ளி மாணவர்களுடைய உடை கலாச்சாரம் மாறிக்கிட்டு இருக்குது. வீடியோ போகிற reels போகிறன்ற பேரில் அவங்களுடைய நடவுடை பாவனை பேச்சுவார்த்தைகள் மாறிக்கிட்டு இருக்குது. ரொம்ப ஹர அதாவது ஓப்பனாக ஜெக்ஸியாக பேசுகிறது, ஜெக்ஸியான ட்ரெஸ்ஸஸ்ஸு, இதெல்லாம் மனித உரிமை ஆணையம் உள்ளே வரலாமே. ஏன்னா எதிர்கால தூண்கள் இந்த மாணவர்கள், வேறு யாருமே இல்லை, எதிர்கால தூண்கள் இந்த மாணவர்கள் தான். அவங்களுடைய வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்துறதுக்கு இந்த மனித உரிமை ஆணையம் இப்போ எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, மனித உரிமை ஆணையம் ஒரு விஷயத்த சொன்னால் அதை மற்ற அதாவது பொசிஷனில் இருக்கவங்க செஞ்சாகணும், கேட்டாகணுன்ற ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஸோ இவங்களாவது இதை முன்னெடுத்து செய்யலாமே. பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படி பறி போய்கிட்டு இருக்குது, ஆண் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எதிர்கால கேள்விக்குறியாகிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் விட்டுறாங்க. கடைசியில் பார்த்தா சம்மந்தமே இல்லாத ஆசிரியர்கள் அவங்க அவங்களுடைய வேலையை தான் செஞ்சுருக்காங்க, வேறு ஒன்றுமே இல்லை. என்னைய கேட்டால் இதான் சொல்லுவேன். ஆசிரியர்களுடைய வேலை என்னென்னா பாடம் கொடுக்கறது, படிக்க வைக்கிறது, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கறது. அதில் தவறு நடந்தது அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது. அதையே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, நீ படித்தா படி, இல்லாட்டி பண்ணிய மேயின்னு சொல்லிட்டு பேசாமல் வந்து உட்காந்துட்டு மாத சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் அங்கே என்ன ஒரு அழுத்தம் வருது, பையன் பாஸ் ஆகிருக்கணும், அதுக்கும் நீங்கள் தான் காரணம்ன்றீங்க. படிக்காமல் எப்படி பாஸ் பண்ண வைக்க முடியும்? படிக்கணும்னா அவன் சேட்டை செய்யறான்னா அடக்கிறது வாத்தியார்கள் தானே அடக்கி ஆகணும். நேற்று என் நண்பர் ஒருத்தர் வாத்தியாராக இருக்கார், அவர்லாம் புலம்புறாரு, என்ன பண்ணுறதுனே தெரியல. காலரை தூக்கி விட்டுட்டு சேட்டை பண்ணிட்டு போகிறாங்க. முதல்ல பார்த்தா சார் வணக்கம் சார், இப்போல்லாம் இப்படி பார்க்குறாங்க அப்படின்றாரு. ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது சூழ்நிலையெல்லாம். முதல்ல கவர்மெண்ட்டு இதை முதல்ல முன்னெடுக்கணும். படிக்காத பசங்க படிக்கிற பசங்க இருக்கிற இடத்துல இருந்தாங்கன்னா சேர்த்து கெடுத்துடுறாங்கன்றதுனால ஒரு காலத்தில் டிசியை கிழிச்சாங்க, வீட்டில் வந்து பேரண்ட்ஸை கூப்பிட்டாங்க, மீட்டிங் வச்சாங்க. உங்கள் பையன் படிக்க மாட்டேங்கிறான், சேட்டை பண்ணுறான், ஒழுக்கமாக இருந்தால் இங்கே இருக்கட்டும், இல்லாட்டி வேறு ஸ்கூலில் போய் சேர்த்துங்கன்னு சொல்லி நிறையா விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் கண்டினியூ. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. பையன் படிக்கிறானா படிக்கலையா அவனை கூப்பிட்டு வந்து பள்ளிக்கூடத்தில் உட்கார வைக்கணும். வெளில சொன்னோம்னா அவன் கக்கா போனால் கழுவி மட்டும்தான் விடுறதில்லை வாத்தியார்கள். இன்றைக்கி மற்ற எல்லா விஷயம் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் சொல்கிறது ஏதாவது ஆசிரியர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். அதுகளை பற்றி இப்போ அதாவது இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏ சுஷின்றவங்க ரவுடி பேபி சூர்யாவையும் சிக்காவையும் பற்றி அவங்க ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனே போயிட்டு வந்துட்டாங்க. அவங்கள பற்றி பேசுறதுக்கு நம்மளுக்கு வாய் கூசும். அவங்க எல்லாம் பேசாதீங்க தயவு செய்து. நானே அதனால தான் கொஞ்ச நாள் மற்ற எதை பற்றியும் பேசலை, பொது கருத்துக்களை மட்டும்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமணக்கு நத்தம் அபிஷியல் ஹலோ மகனே, சாப்பிட்டாச்சா? இல்லைங்கம்மா, இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, லேட் ஆகும். சுகி வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் madam. Devil Esther good morning sir, சாப்பிட்டீங்களா? Had your lunch? இருக்குது, சாப்பிடணும். நிறைய பேர் ஆசிரியர்னா அவங்க ஏதோ சம்பளத்துக்கு வந்து உட்காந்து எந்திரிச்சு போகிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஸ்டேஜில் நிறைய பேர் நல்லா இருக்காங்கன்னா, நானும் நல்லா இருக்கேன்னா எங்கள் வாத்தியார் எங்கள் டீச்சருக்கு தான் காரணம். எங்கே போனாலும் அதான் சொல்ல முடியும். ஏன்னா நம்மளுக்கெல்லாம் ஏபிசிடிலேருந்து ஆனாவனாலேருந்து அவங்க சொல்லிக் கொடுத்ததும் இல்லாமல் எதிர்கால சமுதாயத்தில் இந்த மாதிரி தான் இருக்கணுன்ற ஒரு நடைமுறையும் அவங்க சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி அதை சொல்லிக் கொடுக்கவே விட மாட்டேன்றீங்களடா. ஏதாவது ஒன்று சொல்லிக் கொடுத்தா ஆசிரியர் மேலே வன்புணர்வுன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டுறீங்க, இல்லாட்டி வா சாதியை பற்றி பேசுகிற ஒரு கேஸை போட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர இந்த. ஆனால் கேட்டேன், எனக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்ட கேட்டேன், சார் இந்த மாதிரி ஒரு பிள்ளைகளுடைய படிப்பு இப்படி கெடுது, இப்போ ஒரு நீங்கள் டோட்டலாக ஒரு ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு அமைப்பு மாதிரி ஏற்படுத்தி கவர்மெண்ட்டுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கலாமே சார், ஒரு போராட்டம் மாட்டோம் அப்படின்னு. சார் அதெல்லாம் ட்ரை பண்ணோம் சார், அதெல்லாம் பண்ணவே விட மாட்டாங்க. சங்கத்தில் இருந்து ஒரே வார்த்தை, சம்பளத்தை வாங்கிட்டு பேசாமல் போய்கிட்டே இருன்றாங்க சார், நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. இப்படி இருந்தால் எதிர்காலத்தில் பசங்க எப்படி படிப்பாங்க? என்னமோ வாத்தியாரை கூப்பிட்டுக்கிட்டு இதை நீ பார்த்துக்கணும், இதை நீ பார்த்துக்கணும், இதை நீ பார்த்துக்கணும், பார்த்துக்க மட்டும்தான் முடியும், படிக்க வைக்க முடியாது. ஏன்னா சேட்டை செய்கிற பசங்க இன்றைக்கி ஓவரு. சாதாரணமாக reels எடுக்கிறன்ற பேரில் இந்த தாடியில் பத்து டிசைன் வச்சுக்கிட்டு திட்டுறாங்க பசங்க. ஸ்கூல் பசங்க முதல்ல பேண்ட் ஒழுங்காக போடலைனாலோ கலர்ஸ் மாறி இருந்தாலோ வாத்தியார் வந்து கண்டிக்கலாம். இப்போ அதுக்கு கூட ரூல்ஸ் கிடையாது. பேண்ட்டெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் போட்டு திட்டுறாங்க. நிறையா விஷயங்கள் இருக்குது. இதை புரிஞ்சுக்காமே இந்த பேரண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஆகும்னா இப்போ அந்த கேஸ் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிவகங்கையில் அந்த பாதிக்கப்பட்ட மாணவனுடைய அம்மா தான் கேஸ் கொடுத்துருக்காங்க. சரி, அவ்வளவு செய்கிறவங்க ரோட்டில் போகும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் பார்க்குறாங்கல்ல, பிள்ளைகளுடைய நடவடிக்கைலாம் எவ்வளவோ மோசமாக இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் தப்பான விஷயங்கள்லாம் பார்க்குறாங்கல்ல. அதுக்கு அந்த மா ஆணையத்தில் போய் ஒரு கேஸ் கொடுத்துருக்கலாம்ல, பிள்ளை எப்படி அரை ட்ரெஸ் போடுது, சேர்ந்து சேர்ந்து சுற்றுது, பசங்களும் பொண்ணுங்களுமா வண்டி ஓட்டுறாங்க, சுற்றுறாங்க, reels பண்ணுறாங்க, இதுக்கெல்லாம் ஒரு கேஸ் கொடுத்துருக்கலாமே. தன்னுடைய பையனுக்கு ஒன்றுனா உடனே போய் கேஸ் கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா ஃபைன் போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு டீச்சருக்குரிய மதிப்பையே கெடுத்துருக்காங்கன்னா, இப்போ மற்றவங்க மேலே ஏன் மதிப்பு இல்லை, ஒரு அக்கறை இல்லை? இப்படியே ஒவ்வொரு பேரண்ட்ஸும் என் பையனை உக்கி போட சொன்னாங்க, என் பையனை முட்டி போட சொன்னாங்க, என் பையனை நிற்க சொன்னாங்க, நடக்க சொன்னாங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தருமே கேஸ் கொடுத்துக்கிட்டே தெரிஞ்சால் இந்த பள்ளி மாணவர்களுடைய நிலைமை எங்கே போய் முடியும்னு நினைக்கிறீங்க? ஏ வாத்தியாரே ஒழுங்கா இருக்கே, இல்லை எங்கள் அம்மாட்ட சொல்லி கேஸ் கொடுக்கவான்னு கேட்குற அளவுக்கு வந்துடும். இதுக்கு பேரண்ட்ஸே காரணமாக இருக்கீங்க பாரு, அதே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. முதல்ல ஒரு பையன் வீட்டில் போய் டீச்சர்ட்ட அடி வாங்கினா சொல்ல மாட்டான், ஏன்னா இங்கே ரெண்டு அடியில் சேர்ந்து விழுகும். போய் வீட்டில் போய் உட்காந்துருப்பான், எவனாவது ஒருத்தன் வந்து போட்டு விட்ருவான் கூட படிச்சவன். அம்மா அம்மா அக்கா அக்கா உங்கள் பையன் இன்னைக்கு டீச்சர்ட்ட அடி வாங்கணும்னு. எதுக்குடா அடி வாங்கணும்னு பேசாமல் இருப்பான். எதுக்குடா அடி வாங்கணும்னு இவங்க ஹோம்ஒர்க்கை செய்ய மாட்டானா, அப்புறம் இன்னும் ரெண்டு அடி சேர்ந்து விழுகும்.
அந்த அடியை வாங்கிக்கிட்டு அதையும் போய் வா டீச்சர்ட்டையும் சொல்ல முடியாது. வீட்டிலேருந்து ஆளை வேற கூப்பிட்டு வரணும். அங்கே கூப்பிட்டு போனால் அங்கே ரெண்டு அடி விழுகும். அங்கே என்ன தெரியுமா சொல்லிட்டு வருவாங்க, என் பையன் படிக்கலைன்னா தூக்கி போட்டு மிதிங்கன்னு சொல்லிட்டு வருவாங்க. என்னோடய பேரண்ட்ஸ் அப்படி தான். என் என் டைமிங்கில் இருந்த எல்லா பேரண்ட்ஸுமே அப்படி தான். ஆனால் இப்போ என் பையன் படிக்கலைன்னா உனக்கு என்ன உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்றாங்க. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் யார் உருவாக்குறது? சட்டம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ரூல்ஸ் இருக்கணும். பசங்க படிக்கலைன்னா அவங்கள படிக்க வைக்கணும்னு கொண்டு வர ரூல்ஸ் இருக்குது, ஓகே, நாங்கள் ஏற்றுக்கிறோம். அந்த பசங்களை படிக்க வைக்கிறதுக்குன்னு ஒரு சில விஷயங்களையும் நாங்கள் செஞ்சாகணும். ஆசிரியர்கள் செஞ்சால் தானே அந்த பையன் படிக்கிறாங்க. கேள்வியே கேட்கக்கூடாதுன்னா அவன் என்ன பண்ணுவான்? கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு சிகரெட் அடிச்சுக்கிட்டு இருக்கான் ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு. அப்போ வாத்தியார்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு காவல்துறை அதிகாரி அங்கே நடந்து வராருன்னா சாதாரணமாக ஒருத்தன் சிகரெட் நின்று குடிச்சிக்கிட்டு இருக்கும்போதே அந்த யூனிஃபார்முக்கு மதிப்பு கொடுத்து டக்குன்னு சிகரெட்டை கீழே போட்டு அமர்ச்சிருவான். அவர் யார் என்னன்னு தெரியாது, யூனிஃபார்முக்குரிய மதிப்பு அது. அதேமாதிரி தான் பள்ளி வாத்தியார்கள் அங்கே வராங்க, காலேஜ் கல்லூரி ஆசிரியர்கள் வராங்கன்னா அவங்களுக்குரிய மதிப்பை வந்து அந்த மாணவர்கள் கொடுக்கணும்ல. ஆனால் கொடுக்கறது கிடையாது. அதுக்கு காரணம் என்னென்னா சட்டம் சரியில்லை. இப்போ அந்த சிகரெட் அவன் கீழே போடலைன்னா அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? காவல்துறை அதிகாரி செவலை சேர்த்து அடிப்பார். போலீஸ்காரன் முன்னாடியே நின்று சிகரெட் அடிக்கிற ஸ்டைலான்னு. இதே விஷயத்த ஒரு ப ஆசிரியர் செய்யும் போது ஏன் இந்த ஆணையங்கள்லாம் இப்படி பண்ணுதுன்னு எனக்கு தெரியல. ஒரு பள்ளி காம்பவுண்டுக்குள்ளேயோ ஒரு கல்லூரி காம்பவுண்டுக்குள்ளேயோ மாணவர்கள் உள்ளே வந்துட்டாங்கன்னா அந்த மாணவர்களுக்குரிய அனைத்து ஒழுக்கங்களையும் கற்றுக் கொடுக்க வேண்டியது அந்த ஆசிரியர்கள் மட்டும்தான். ஏன்னா அதிகமான நேரம் அவங்களோட தான் இருக்காங்க. தூங்குறதுக்கு மட்டும் தானே வீட்டுக்கு போகிறாங்க, மற்ற நேரம்லாம் தெருவில் தானே சுற்றுறாங்க பயலுக. அப்போ அவங்க கண்டிக்க கூடாது, கேள்வி கேட்கக்கூடாதுன்ற நிலைமையை உருவாக்குனது எதுக்காக உருவாக்குனீங்க? அப்போ பசங்க நாசமாக போட்டுன்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பேர் தன்னுடைய பிள்ளைங்க நல்லா படிக்குதுன்னு சொல்லுவீங்க? இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு சொல்ல முடியுமா உங்களால்? நல்ல ஒழுக்கமாக இருக்குதுங்கன்னு முதல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு பைக்கில் எட்டு பேர் போயிருக்காங்க பசங்க, பார்த்துருப்பீங்க நேற்று ஏழு பேர் எட்டு பேராக போயிருக்காங்க. அந்த பைக்கை ஓட்டிட்டு போன பையனுடைய அம்மாவுக்கு மட்டும் அபராதம் இருபத்தஞ்சாயிரம். அந்த பையன் வண்டி ஓட்டிட்டு போனானே அந்த வண்டி accident ஆகி ஏழு பேர் செத்துருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? அந்த ஏழு பேர் செத்ததுக்கான காரணம் யார்? அந்த வண்டிக்காரன் மேலே தான் கேஸ் எழுதியிருப்பீங்க எத்தனை அத்தனை கேஸையும். அப்போ வண்டி ஓட்டிட்டு போன பையன் மேலே கேஸ் இல்லை, அந்த வண்டியை பறிமுதல் பண்ணலை. அந்த ஏழு பசங்க மேலே கேஸ் போட்டு அந்த ஏழு பேரண்ட்ஸையும் கூப்பிட்டு வார்ன் பண்ணி குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாள் சிறை தண்டனையாவது கொடுத்துருந்தா அடுத்த பேரண்ட்ஸ் கொஞ்சம் அலர்ட் ஆவாங்கல்ல. சரி, நம்ம பையனுக்கு வண்டி கொடுக்கக்கூடாது, வண்டியை பறிமுதல் பண்ணுறாங்க, பொது ஏலம் விடுறாங்க. எத் சாதாரணமாக நம்ம வரும்போதும் போகும்போது நிறையா வாகனங்கள் பார்த்துருப்பீங்க, நம்பர் பிளேட் இல்லாமல் வண்டி ஓட்டிகிட்டு போவோம், ஹெல்மெட் போடாமல் போட்டு போவோம். அவனெல்லாம் பிடிக்கவே மாட்டேன்றாங்க. ஏன்னா அவனுக்கு தைரியம். ஆனால் ஒருத்தன் வேலைக்கு போய் அந்த காசை தான் சம்பாதிச்சு கொண்டு வந்து தன்னுடைய பிள்ளைக்கும் குழந்தைக்கும் பார்க்கணும், தன்னுடைய மனைவியை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணுன்ற சூழ்நிலை அவன் வேலைக்கு போய்கிட்டு இருப்பான். அவனை நிப்பாட்டி நம்பர் பிளேட் சரியில்லை, ஹெல்மெட்டு நீ ஒழுங்காக போடலை, ஹெல்மெட்டே போடாமல் இருந்துரு, பின்னாடி இருக்க ஆள் ஹெல்மெட்டு போடலைன்னா அவனுக்கு ஃபைனை போட்டு விட்டுறீங்க. ஏன் அதே மாதிரி இந்த மாதிரியான நம்பர் பிளேட் சார் நம்பர் பிளேட்டே இல்லாமல் வர வண்டிகளை ஏன் பறிமுதல் பண்ணலை? அப்படி பறிமுதல் பண்ணியிருந்தால் இன்னும் எத்தனையோ வண்டிகள் பறிமுதல் ஆயிருக்கணுமே, ஏன் பண்ணலை? அப்போ கவர்மெண்ட் எதை நோக்கி போகுது? அது அதனுடைய வருமானத்தை மட்டும்தான் பார்க்குது. எவன் இழிச்ச வைப்பேனா அவனை பிடிச்சி வருமானம் பார்க்குது அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இது எல்லாருக்கும் பொதுவான கருத்துக்கள் தான், நிறைய இடத்துல பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். நான் எனக்கே ஒரு தடவை ஃபைன் போட்டாங்க பெரியார் பஸ் ஸ்டாண்டில். கார் போகுது, காருக்கு விட்டுட்டாங்க. பெரிய பெரிய பைக் போகுது, விட்டுட்டாங்க. நான் இருபத்தஞ்சில் தான் வரேன், நானும் என்னுடைய மிஸ்ஸஸும் வந்துக்கிட்டு இருக்கோம். வண்டியை நிப்பாட்டி மிஸ்ஸஸ் ஹெல்மெட் போடலன்னு சொல்லி ஃபைனு. இதே ரோட்டில் நான் தினமும் பார்க்குறேன், காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் ஹெல்மெட் போடாமல் போகிறத பார்க்குறேன். நார்மலாக எவ்வளோ பேர் வராமல் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் எந்த ஒரு ரூல்ஸும் கொண்டு வரல. சாமானியனாக இருந்தால் அவனை என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது இன்றைக்கி இருக்கிற சட்டங்கள். சட்டம் முதல்ல அனைவருக்கும் சமமாக இருக்கணும். எது சரி எது தப்புன்னு பகிர்ந்து பார்க்கக்கூடிய அறிவு கூர்மை இருக்கக்கூடிய ஆட்களை வந்து அரசியலில் கொண்டு வரணும். இங்கே அதெல்லாம் கிடையாது. எவன் அடிச்சுக்கிட்டு செத்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு பணம் வந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா எதிர்கால மாணவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகவே போயிடும். இன்றைக்கெல்லாம் எதுக்குமே போராட்டம் பண்ண முடியாத அளவுக்கு ஆசிரியருடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஆசிரியர்கள் அப்படின்னா கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் அவங்க செய்யணும், மற்ற எதையுமே செய்யக்கூடாது. மீறி அவங்க ஏதாவது செய்யலாம்னு ட்ரை பண்ணாங்கன்னா அவங்க மேலே வந்து ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆகுது. அந்த மாதிரியான சூழ்நிலை நிறையா இருக்குது. நான் மிஸ் பண்ணுறேன் என்னுடைய பள்ளி வாழ்க்கையிலாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அந்த டீச்சர்ஸ்க்கு கொடுத்த மரியாதை, அவங்க நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்களுடைய தன்மை, இன்றைக்கி நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் அவங்க சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் நிறையா நமக்கு உதவி இருக்குது அப்படின்றதால நிறையா மிஸ் பண்ணுறோம். ஆனால் இன்றைக்கி டீச்சர்ஸ் வாத்தியார்ஸ்னாலே மதிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற ஒரு வேதனையும் இருக்குது. பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வெளியே சுற்றுற பசங்களை வாத்தியார்கள் தான் போய் தேடி இழுத்துட்டு வரணுன்ற தலையெழுத்து எதுக்கு? படிக்கிறவன் வந்து படித்தா படிக்கட்டும், படிக்காதவன் வரலையா பேரண்ட்ஸை கூப்பிட்டு டிசியை கையில் கொடுத்தா அவன் எங்கேயோ போகிறான்னு சொல்லிட்டு விட வேண்டியதானே. அவன் ஏன் வரலை, எதுக்கு வரலை? மீறி அவனை போய் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தால் கையை பிடிச்சி இழுத்தோம் எங்கேயாவது அடிச்சிருந்துன்னா இந்த வாத்தியார் அடிச்சு விட்டான்னு சொல்லி வாத்தியார் மேலே ஒரு கேஸு. அப்புறம் எங்கிட்டு போய் அவன் காலில் விழுந்து தான் கூட்டிகிட்டு வரணும். இனிமேல் எதிர்கால வாத்தியார்களுடைய நிலைமை அப்படி தான் இருக்கும். மற்ற எது எதுக்கோ பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என் பிள்ளை படிக்கணும், என் பிள்ளை ப படிப்பு கெட்டு போகுது, அது இது. ஏன் இந்தா இப்போ மேடம் சொல்லியிருக்காங்களே சுசி மேடம், என்னுடைய பிள்ளைகளுடைய எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்குது, என் பிள்ளைகளுடைய எக்ஸாமுக்கு வந்து படிக்க முடியலை, படிப்பு கெட்டு போகுது, போய் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க ஒரு மேடம். ஊரில் இருக்க என் பிள்ளைலாம் படிக்க உட்காந்துருக்கும் போது இவங்க உட்காந்துக்கிட்டு பனினியும் இதையும் போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மற்ற பிள்ளைகளுடைய படிப்பு கெட்டு போகாதா? இதெல்லாம் கவர்மெண்ட் பார்க்காமையா இருக்குது?
எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது, ஓப்பனாக தான் நடக்குது. ஆனால் எல்லாரும் அடிச்சுட்டு உருளுங்கடா, எங்களுக்கு எங்கள் வேலை ஓடிக்கிட்டே இருக்குது. எது எதில் கமிஷன் அடிக்கணுமோ அதெல்லாம் நாங்கள் அடிச்சுக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி தான் கவர்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. தூக்கி போடணும் உள்ளே போடணும்னு நினச்சா ஃபஸ்ட்டு வீடியோ போடுற நிறையா யூடியூபர்ஸை தூக்கி உள்ளே போடணும். அதை செய்கிறாங்களா? என் சேனல் ஏழு நாள் லாக் பண்ணாங்க, ஊருக்கே தெரியும். அவங்க சேனல் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. நேற்று கூட பார்த்தேன், இந்தா நேற்று கூட ஒரு லைவை போய் பார்க்குறேன், உள்ளே போனால் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை உட்காந்து ரெண்டாயிரத்து ஐநூறு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம வீடியோ போட்டால் அந்த நாலு பேர் இருக்காங்க, அந்த நாலு பேரும் உட்காந்து கதை கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. அதை உட்காந்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேர் இவங்கெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா சோறு தான் திங்கிறாங்களா ஒன்றுமே தெரியலை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு சின்ன பசங்களுடைய நடவடிக்கை மாறினதுக்கு காரணமே என்னன்னு தெரியுமா? பேரண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து அவங்களுடைய தன்மையவே மாற்றிக்கிட்டாங்க. கல்லு சடைகளாட்டம் இருக்குது இன்றைக்கி நிறைய பேரண்ட்ஸு. எதை பிள்ளைகிட்ட என்ன பேசணும் எது பேசக்கூடாது, இது செய்யலாமா இது செய்யக்கூடாது, அவங்களுக்கு முன்னாடி இதை பண்ணுறோமே அதெல்லாம் கிடையாது. ஆடு மாடு நிற்கிற மாதிரி பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எல்லா தவறுகளையும் செய்கிறது. அந்த பிள்ளைகளும் அதே தவறுகள் செய்யுது. ஒரு கிராமத்துக்கிட்ட பார்க்குறேன், கணேஷ் பொ புயலை வாங்கிட்டு இருக்கான் அவங்க அப்பன். அந்த பையனை முன்னாடி நிற்க வச்சு, என்னடா என்னமோ வித்தியாசமாக நம்ம கண்ணுக்கு தெரியுதுன்னு போய் பார்க்குறேன். அந்த கணேஷ் பாக்கெட்டை அவன்கிட்ட கொடுக்குறான் அந்த பையன்கிட்ட. அந்த பையன் அதை கிழிச்சு கையில் கொட்டி கையில் தேய்ச்சி தட்டிக்கிட்டு இருக்கான். இவன் தட்டி அப்பனுக்கு கொடுக்குறான், அப்பன் வாயில வைக்கிறான். இது எவ்வளோ பெரிய கேவலம். மனித உரிமை ஆணையம் இதுக்கு எந்தாவது நடவடிக்கை எடுக்குமா? ஒரு குழந்தையுடைய நான் வாழ்க்கையை சீரழியுது. எத்தனை வயசுல? நாலு வயசு அஞ்சு வயசுல சீரழிக்கிறாங்க. இதுக்கு மட்டும் இல்லை, நிறையா விஷயத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கைகளும் கட்டப்பட்டிருக்குது. அது ஏன் கட்டி வச்சிருக்காங்கன்னே தெரியல. கேள்வி கேட்டால் சேனல் லாக் பண்ணுறாங்க. நேரடியாக போய் ஏதாவது சண்டை போடலான்னு பார்த்தா அதுக்கு வேறு வழக்கை கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து எதில் போய் முடிய போகுதுன்னு தெரியல. கண் கூட பார்க்குறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. காமத்தை பணம் கொடுத்து வாங்குற அளவுக்கு இன்றைக்கி நம்ம நாட்டை வந்து கெடுத்து வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் ரொம்ப மோசமாக நடக்குது. பணம் தான் இங்கே முக்கியத்துவமாக ஓடிக்கிட்டு இருக்குது. எத்தனை சேனல் இருக்கோ அத்தனை சேனலில் பாதிக்கு மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா பணம். பணம் கொடுத்தா ஒரு செகண்டுக்கு ஒவ்வொரு துணியாக கலட்டுறதுக்கு கூட உட்காந்துருக்காதுங்க. அதை உட்காந்து வீடியோ பு புருஷங்காரன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் ம மனித உரிமை ஆணையத்துக்கு தெரியல. ஆசிரியர் உக்கி போட சொன்னாங்கன்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் அந்த மனித உரிமை ஆணையம் எடுத்திருக்குது. அந்த மனித உரிமை மனித உரிமை ஆணையம் இதுக்கு என்ன விளக்கம் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களுக்கு கை கொடுக்கிற ஒரு அமைப்பு. அவனால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிற ஒரு அமைப்பு அந்த உதவி செய்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான். இங்கே எத்தனை மக்கள் இருக்காங்க, எத்தனை பள்ளி மாணவர்கள், குழந்தைங்க, எத்தனை பெரியவங்க, வயசானவங்க, இவங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குறது யாரு? இந்த யூடியூபர்ஸ் போடுற வீடியோக்கள்.
எதிர்கால வாழ்க்கையே அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து மனித உரிமை ஆணையம் ஒரு தடவையாக தலையிட்டு என்னம்மா இப்படி வீடியோ போடுற, உன்னை தூக்கி உள்ளே ஒரு பத்து நாள் போட்டால் சரியாக போடுமேமான்னு சொல்லி ஒவ்வொருத்தரையாக தூக்கி ஒரு பத்து நாள் உள்ள போட்டால் அடுத்து வீடியோ போடுறவ கொஞ்சம் பயப்படுவாள்ல. தைரியமாக சொல்கிறாள், எனக்கு இத்தனை மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அவங்க எனக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு. ஆனால் நம்ம சேனலை பார்க்குறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் அங்கே போனீங்கன்னா அப்படின்றா உடனே சப்ஸ்கிரைபர்ஸ் அங்கேயும் ஏறுறாங்க. எப்போ எப்போன்னு இருப்பாங்க இவ்வளோ மானங்கிட்டவங்க. பொண்டாட்டிக்கிட்ட என்னென்ன எதிர்பார்க்கணுமோ அதை ஃபுல்லாக என்றைக்கு ஆன்லைனில் எதிர்பார்த்தானோ அன்றைக்கி நாடு நாசமாக போயிடுச்சு. சரி பார்க்குறத இவன் என்ன நினச்சிக்கிறான், அப்பங்காரன் சரி நல்லா இருக்குது நம்ம மட்டும் தான் பார்க்குறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். இதே மாதிரி அங்கிட்ட உட்காந்து அப்பங்காரன் சரி நம்ம அப்பனுக்கு தெரியாமல் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அப்பனுக்கு தெரியவா போகுதுன்னு அங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். பொண்டாட்டிக்காரன் என்ன நினைப்பா, சரி இவளே காட்டுறாளே நம்ம காட்டினா என்ன ஆகும்னு அவளும் ஒரு பக்கம் காட்டிக்கிட்டு தெரிவா. இந்த மாதிரியான கலாச்சாரத்தை உருவாக்குனது யார் தெரியுமா? இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் இல்லாதது தான் காரணம். இன்னைக்கு இந்த கட்டுப்பாடுகளை ஆரம்பத்திலே கொண்டு வந்திருந்தா, இதுதான் ரூல்ஸு, இதுதான் ஃபார்முலா, இதுக்குள்ளே தான் மக்கள் இருக்கணும் அப்படின்ற ரூல்ஸ் இருந்திருந்தா இன்றைக்கி நாடு நல்லா இருந்திருக்கும். படிக்கிற பசங்க படிச்சிருப்பாங்க, ஆசிரியர் அவங்க வேலையை கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இங்கே யாருக்கு மதிப்பு இருக்குது? அரசியல்வாதிக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்குது. ஏன்னா அவங்க மட்டும்தான் இங்கே கடவுள்களாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அரசியல்வாதிகள், அரசாங்க அதிகாரிகள், இவங்களை தவிர ப்ரைவேட் கம்பெனி ப்ராப் அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் மக்களுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா பிச்சை எடுக்கிற நிலமையில இருக்கோம் நம்ம. ஸோ உங்கள் இப்போ நான் வீடியோ போடுறத நிறைய பேர் பார்க்குறீங்களோ இல்லையோ, பார்க்குற ஒருத்தர் ரெண்டு பேராவது டீச்சர்ஸுக்கு வாத்தியார்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பசங்க சேட்டை பண்ணுறாங்கன்னா பசங்களை கொஞ்சமாவது கண்ட்ரோல் பண்ணுங்கள். எடுத்த உடனே கொண்டு போய் பசங்க மே ஏதாவது பண்ணாங்கன்னா அதை மறைச்சி கொண்டு போய் வாத்தியார் மேலே கேஸ் கொடுக்கறது, அந்த பள்ளிக்கூட நிர்வாகத்து மேலே கேஸ் கொடுக்கறது, உங்களுடைய சுய ஒரு லாபத்துக்காண்டி அந்த மற்ற பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையே நீங்கள் கேள்விக்குறியாக்குறீங்க. பாவம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லட்ச ரூபா ஃபைனையும் கட்டிட்டு அந்த அம்மா என்ன நினைப்பாங்க, அந்த டீச்சர் அம்மா, இது தேவையா எனக்கு, இனிமேல் நீ படித்தா என்ன படிக்காட்டி என்ன, மற்ற படிக்கிற பசங்களுடைய வாழ்க்கையை சேர்ந்து கெடும். முதல்ல கொஞ்சமாவது யோசிங்க, எது சரி எது தப்புன்னு கூட யோசிக்காத அளவுக்கு நானூறு தோப்புக்காரணும்னு சொல்கிறதால நம்புகிற மாதிரியா இருக்குது. இது மனித உரிமை ஆணையம்னா இதை நம்புதுன்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் இதுக்கு இதுக்கு வந்து வேகமாக தலையிட்டு உடனே தீர்ப்பு கிடச்சிருக்குது. ஒரு பள்ளி மாணவன் கத்தி எடுத்து ஒரு ஆசிரியரை குத்தி இருக்கான் அப்படின்னா அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை நின்று வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. அப்போ மற்ற மாணவர்களுக்கான பாதுகா பாதுகாப்பை கொடுக்குற மாதிரி ஆசிரியர்களுக்கான பாதுகாப்பையும் உருவாக்கணுமா இல்லையா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் மனசுக்குள்ளே இருக்குது. பைத்தியமாட்டம் எல்லாரும் புலம்பிக்கிட்டு இருக்குமே, நம்மளும் புலம்பிட்டே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்களே, கத்தி அருவா கம்பு இதெல்லாம் வந்து ரவுடிஸ்ட்டாக இருக்கோ இல்லையோ பள்ளி மாணவர்கள் கையில் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு காரணம் இங்கே சட்டங்கள் வந்து கடு கட்டுப்பாடாக இல்லை. ஸோ உங்கள் பிள்ளைகளை நீங்கள் தான் கட்டுப்பாடாக வளர்க்கணுமே தவிர அடுத்தவங்க பார்த்துக்குவாங்க என் பிள்ளை ரவுடியாட்ட திருடா நினச்சா நாளைக்கு என்கவுண்டரோட டக்குன்னு போட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
ஸோ உங்கள் குழந்தைங்கள நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்கிறது அதுதான், உங்கள் பிள்ளைகளை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஊரில் இருக்கேன் பார்த்துக்கலாம்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு தெரியலாம் என் பிள்ளை ரவுடி அப்படின்னு சொல்லி இப்படி தடவிக்கிட்டு திரிவான் பையன், இல்லாட்டி இப்படின்னுவான் இப்படின்னுவான். ஆனால் ஒரே ஒரே உண்டு தான் முடிஞ்சுச்சு. அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் தான் காவல்துறை பார்த்துக்கிட்டே இருக்கும். என்னைக்கு தேவையில்லைன்னு தெரியுதோ அன்னைக்கு போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நடந்த நிறையா என்கவுண்டர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்கள் பிள்ளைகள நாளைக்கு எதிர்காலத்தில் என்கவுண்டரில் மாட்டக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா பிள்ளைகளை படிக்க வைங்க, கொஞ்சம் ஒழுக்கமாக வளருங்க. இல்லை அப்படின்னா நாளைக்கு கண்ணீரஞ்சலி போஸ்ட்டாக தான் இருப்பாங்க பயலுங்க. என்ன சாப்பாடு சார் டெவில் is sir? இன்னைக்கு இந்த தயிர் சாதம் தான் அடிக்கிற வெயிலுக்கு அதானே வருது. டிஆர்சி அபிஷியல் வணக்கம் தம்பி, வணக்கம். It's true hi. S K family hi. <laughs> T R C official உங்களை மாதிரி தான் நானும் பேசிட்டு இருக்கேன், ஒருத்தரும் கேட்ட பாடு இல்லை. அதாவது நண்பர்களே, அதாவது ஒரு விஷயத்த மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கினோம்னா அது மனநோய். அந்த விஷயத்த யார்கிட்டயாவது சொல்லிட்டீங்க அப்படின்னா அது வெளியில் போயிடும். அதனால மனசுக்குள்ளே எதையுமே வச்சுக்காதீங்க. நம்ம யார் கேட்குறாங்களோ கேட்கலையோ, ஒரு நாய் இருந்துச்சுன்னா கூட அந்த நாயை நிற்க வச்சு அதுக்கிட்ட பேசிடுங்க. அது கேட்குது கேட்குதுன்னா இல்லை, அதே மாதிரி தான் தனியாக கூட பேசிடுங்க. மனசுக்குள்ளே மட்டும் வச்சுக்காதீங்க, அது மனநோயாக மாறிடும். நான் அதனால தான் எதாக இருந்தாலும் யாரும் கேட்குறாங்க கேட்கலன்னுலாம் கிடையாது, பேசிட்டு போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம மக்கள் இப்போ எல்லாம் என்ன எதிர்பார்க்குறாங்க தெரியுமா? கவர்ச்சியையும் காமத்தையும் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அதில் பெண்கள் நிறையா இருக்காங்கன்றது தான் ஒரு கேவலமான விஷயம். நேற்று என்னுடைய சேனலில் நான் உள்ளே போய் செக் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு ஆப்ஷனில் உள்ளே போகும்போது பார்க்குறேன், என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறதுன்னு இல்லை, பாதிக்கு மேலே இருக்கிறவங்க இந்த பன்னாட பயவுல இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க சேனலை ஃபுல்லாக மா வெறி கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று தான் பார்த்தேன் நான். தயவு செய்து சொல்கிறேன், அவங்க சேனல் பார்க்குற யாருமே என் சேனல்லாம் சப்ஸ்கிரைபே பண்ணிடாதீங்க, வெளில போயிருங்க. எனக்கு தேவையே கிடையாது அப்படி சப்ஸ்கிரைபர். நான் இந்த ச இந்த சேனலை வச்செல்லாம் சாப்பிடல, நான் உழைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நான் சொல்கிற நாலு நல்ல விஷயத்தை வந்து அவங்க எடுத்துக்கிட்டுன்றதுக்கான தான் சேனலு. நீங்கள் அங்கே பார்த்துப்புட்டு வந்து அந்த கழுசடைகளை பற்றி அதை யோசிச்சுக்கிட்டு வந்தீங்க என் சேனல்லாம் பார்க்காதீங்க. எவன் மற்ற அந்த சேனலில் அதாவது பொழுதுபோக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் பரவாயில்ல. ஆனால் அந்த ஈத்தரைங்களுடைய சேனல்களை பார்த்துக்கிட்டு இருக்க யாராவது என் சேனலில் சப்ஸ்கிரைப் இருந்தால் தயவுசெய்து வெளியே போயிருங்க. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். சேனல் ஓடாமல் போனதுக்கு காரணமே இந்த மாதிரி பேசினது தான். இருக்கட்டும், பரவாயில்ல, பார்ப்போம். அண்ணாலக்ஷ்மி அன்னலக்ஷ்மி ஹாய். இந்த யூடியூப்பில் நான் உண்மைதான். இன்னைக்கு இருக்கிற எவன் நல்ல கருத்துக்களை பார்க்குறான்? இதே இதே ஒருத்தன் பனியனை போட்டுக்கிட்டு வந்து ஆட்டம் போட்டான்னா அதை பார்க்குறாங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு நண்பர் புலம்பிட்டு போகிறாரு. என்ன பண்ணுறது, நாட்டை நாசமாக்கி வச்சுருக்காங்க. கண்ட்ரோல் இல்லைல்ல. பெரிய பெரிய ப ஸ்க்ரீனில் ஒரு படத்துக்கு கூட ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இங்கே என்னடானா உள்ளாடைகளை போட்டுக்கிட்டு அதை போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு காசு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் காவல்துறை என்னதான் பண்ணுதுன்னு தெரியல. அவங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க போல். சரி, சந்தோஷமாக இருக்கட்டும். யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறுக. ஓகே பாய், நான் பெரியார் கிளம்புறேன். ஸ்பேர் எடுக்க போகணும். ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் கிடச்சிச்சு, அதுக்காக தான் வீடியோ போட்டேன். எது சரி எது தப்புன்னா தெரியல, எனக்கு தெரிஞ்சதை நான் பேசிட்டேன். சரி தப்பு எது இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லணும்னா தாராளமாக சொல்லலாம். பாய்.